சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to empty Thirai. Padayappa release ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு, ரசிகர்கள் எப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு சிறப்பு பார்வை பார்க்கலாம் வாங்க. படையப்பா 1999 எங்கு திரும்பினாலுமே ஒலிக்கக்கூடிய ஒரு பெயராக இருந்தது. டீ கடை, பெட்டி கடை, மார்க்கெட் எங்கே போனாலுமே ஒரே படையப்பா புராணமாக தான் ஓடிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1996 ஜெயலலிதாவுக்கு எதிராக ரஜினி பேசியதால அவரை வைத்து தான் நீலாம்பரி கதாபாத்திரம் உருவாகியதாக ஒரு சர்ச்சை உருவாக படத்தின் மீது எக்கச்சக்க எதிர்பார்ப்பு எகிரிக்கொண்டே போனது. அப்படி ஒரு உச்சகட்ட எதிர்பார்ப்புல வெளிவந்த படையப்பா உலகம் முழுவதும் 60 கோடிக்கு மேல வசூல் செஞ்சு இண்டஸ்ட்ரி ஹிட் அடிச்சது அப்போவே. இப்போ 25 வருடங்கள் கழிச்சு மீண்டுமா படையப்பாவை ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதே உற்சாகத்தோட ரசிகர்கள் பார்க்குறாங்களா, 2K generation இந்த படத்தை கவர்ந்ததா இல்லையா அப்படின்னு இந்த ஷோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. சரி, இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச கதை தாங்க. ஒரு சின்ன ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ரஜினி நிறைய சம்பாதிச்சு தான் சொந்த ஊருக்கு விடுமுறைக்கு வராரு. அங்க ரஜினியின் குடும்பம் ஒரு மிகப்பெரிய தலைக்கட்டா இருக்கு. அவங்க சொந்த ஊர்ல இருக்கும் எல்லாருக்குமே திருமணத்தை ஆறுபடையப்பன் முன்பு நடத்தி வைக்கிறாங்க. அதிலும் ஆண் பெண் இருவர் சம்மதத்துடன் தான் அந்த திருமணம் நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த திருமணம் நடக்காது. இது ஒரு எழுதப்படாத சட்டமாவே அந்த ஊர்ல இருக்கு. அந்த நேரத்துல ரஜினி அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெண் சௌந்தர்யாவை காதலிக்க, ரஜினியின் முறைப்பெண் ரம்யா கிருஷ்ணன் ரஜினியை காதலிக்க, ரஜினியோ சௌந்தர்யாவை திருமணம் பண்றாரு. பிறகு என்ன, நீலாம்பரி எப்படியெல்லாம் படையப்பனை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்காங்க. 18 வருடங்கள் கழிச்சும் அதே பகையில பழிவாங்க துடிக்கிறாங்க. இதற்கு பிறகு என்ன ஆச்சு அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய மீதி கதை. சரி, இந்த படம் இப்போ வந்து வெளிவந்திருக்கு. 2K கிட்ஸை கவர்ந்ததா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டு எடுக்கும் ரஜினி இன்ட்ரோ ஆரம்பிச்சு கயிறு அருந்து ஓடும் மாட்டை காலில் அழைத்து பிடிப்பது, not but not list என நீலாம்பரிக்கு எச்சரிக்கை விடுப்பது, இந்த படையப்பனோட இன்னொரு முகத்தை பார்க்காதீங்க, மன்னிக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வயசே ஆகலை, இப்படி பல காட்சிகளில் விசில் பறந்து கொண்டே போகுது. உச்சபட்சமாக சொல்லணும் அப்படின்னா அந்த ஊஞ்சல் சீனில் ஸோ தேட்டர் முழுக்குமே விசில் சத்தம் பறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்துட்டு இருக்காங்க. குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் சன் டிவியில் பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். முடிந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காங்க, கலக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல இந்த படையப்பனுடைய ஆட்டத்தை 1999 இல்லைங்க, 2025 ஏன் 2050 வந்தால் கூட குடும்பம் குடும்பமாக கொண்டாடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.